குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பலனானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான், ராசிக்கு 2ஆம் இடத்துல சனீஸ்வரன், ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான், ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் புதன் குரு இணைவு, ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆனி மாதம் 1ஆம் தேதி 15/6/2025 அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் அதிபதி 5ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அடுத்தது ஆனி மாதம் 8ஆம் தேதி உங்களுடைய 5ஆம் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி. ஆனி மாதம் 15ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு. உங்களுக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 4ஆம் இடத்துல நல்ல பலம் அடைகிறார். அதாவது சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கும்போது தான் முழு பலத்தை உணர்வார். ஏன்னா 2 பெண் கிரகங்கள் பலம் அடையக்கூடிய ஒரு ராசி ரிஷபம். அதாவது சந்திரன் உச்சமாகுது, அதே நேரத்தில் சுக்கிரனும் பலம் அடையுது. ஸோ அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுடைய 4ஆம் அதிபதிக்கும் 9ஆம் அதிபதிக்கும். திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பலம் அடையக்கூடிய காலம் கும்பத்துக்கு நல்லதே நடக்கும். 7ஆம் இடத்துல கேது, ராசியில ராகு, அதே போல 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல சனி பகவான், இது அத்தனையும் தாண்டி நன்மை நடக்க காத்திருக்கு இந்த 4 9க்கு அதிபதி பலம் அடைகிறதுனால. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த மாத இறுதியில ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ரம் அடையக்கூடிய பலாபலனை தனியாக ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்து பயன்படுத்திக்கலாம். என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன ஏது எல்லா டீட்டெயிலும் அதில் கொடுத்துருக்கேன், கிளியராக இருக்கும். ஓகே, இப்போ அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சுக்கிரன் பலம் அடைகிறது ஒன்றும் நல்ல விஷயம். அதே நேரத்தில் பாருங்க, சிவ ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல 12 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த அமைப்பு நடக்க இருக்கு இப்போ இந்த மாதம். அதுவும் ஆனி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆனி 8ஆம் தேதி வரைக்கும், 15/6/2025 22/6/2025 வரைக்கும். ஸோ அந்த ஒரு 8 நாட்களை சரியாக பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு குடும்பம் அமையிறது அந்த பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை, எண்ணங்கள் ஈடேறாத பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி காதல் சம்பந்தமான விஷயங்கள் எதுனாலும் சரி, இந்த குழந்தை, பொருளாதாரம், குடும்பம், லாபம், வெற்றி, ஜெயம், இதில் என்ன தடங்கல்கள் இருந்தாலும் சரி எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் இந்த சிவராஜயோகத்தை சரியாக பயன்படுத்தும் போது. அது எப்படி பயன்படுத்தலாம், என்ன பண்ணால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அந்த பதிவில் சொல்ல போகிறேன். பொறுமையாக தெளிவாக கேளுங்க. ஓகே, இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக சொல்லுவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அப்படியே நான் சொல்றது உங்களுக்கு நடக்கும். தசாபுத்தியாக நடக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் சொல்றது நடக்கும். அதனுடைய அளவீடு கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பார்க்கறது கோச்சார பலன், உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான பலன் கிடையாது, கோச்சார பலன். இதில் எந்த அளவுக்கு மெர்ஜாகி வரும்னா தசாபுத்தி சம்மந்தப்பட்டதுன்னா நான் சொன்னது அப்படியே மெர்ஜாகி வரும். ஸோ அதுக்கான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி. 7ஆம் இடம் அப்படிங்கிறது என்னென்ன வேலை சொல்லும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய பொது ஜன மக்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய கூட்டாளிகள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், இது எல்லாம் 7ஆம் பாவம் தான் சொல்லும். அந்த அதிபதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் மனசு அப்படிங்கிற ஸ்தானத்துல போய் அமர்றார். சூரியன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் அதிபதி அவர் தான். உங்களுடைய ராசிக்கு 5ல போய் அமர்றது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்? முதல்ல தந்தைக்கும் மகனுக்கும், தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உங்களுக்கு எப்படியெல்லாம் இருந்தா பிடிக்குமோ, நீங்க என்ன செஞ்சா சந்தோஷப்படுவீங்களோ அதையெல்லாம் உங்களுடைய தந்தை செய்வார். இது தந்தை மட்டும் கிடையாது, உங்களுடைய மேலதிகாரிகளும் இதே போலதான் நடந்துக்குவாங்க. அப்புறம் உங்களுக்கு ஃபேவரா உங்களுடைய மேலதிகாரியை உங்களுடைய தந்தையை மாறுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. ரெண்டாவது, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவர்மெண்ட் ரிலேட்டடாக லோன் வாங்க பிடிக்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ் ஏறி இறங்கணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயை பார்க்கணும், இல்லை அரசியல்வாதி, இப்படி அரசாங்கம் சம்பந்தமாக எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இந்த மாதம் தனி தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். ஏன்னா குருவோடு உட்கார்ந்துருக்கார் சூரியன், துணிஞ்சு செய்யலாம், அது உங்களுக்கு சாதகமாக மாறும். வாழ்க்கை துணையின் மூலமாக பொருளாதார உதவிகளெல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுடைய லாபத்திற்காக உங்களுடைய வாழ்க்கை துணை போராடுவாங்க. அவர்கள் மூலமா நல்ல ஒரு யதார்த்தமான விஷயங்களை புரிஞ்சுக்குவீங்க. அதை அவங்க மூலயமா நிறைய வருமானமும் உண்டு. ஒரு வாழ்க்கை துணை மட்டும் கிடையாது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருக்கிறீங்கன்னா, பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதே அமைப்பு தான். நல்லதொரு நல்லதொரு வெற்றி உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. பொருளாதார ரீதியான வெற்றி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ குடும்பத்துக்குள்ள நிறைய தகராறுகள் இருக்குது, கருத்து வேறுபாடுகள் வந்து போகுது அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகளும் தகராறுகளையும் மாற்றச் செய்யும் இந்த ஐந்தாம் இடத்து சூரியன். இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் அது அவங்களுக்குள்ள போயிடும். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் கூட கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது, குடும்பத்தில் இருக்கிறவங்கள நினைக்கிறது, சண்டை கட்டுறது, அப்படி இந்த மாதிரி இருந்துன்னா அது தீர்வுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, ரொம்ப ரேரு. இந்த சீரியல் எல்லாம் பார்க்குற மாதிரி அதெல்லாம் சீரியல் எல்லாம் எல்லா சீரியலும் இதே கதை தான். ஸோ அது தீர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ரொம்ப ரேரு. ஸோ அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டம் தீரும். இப்போ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் கணவனும் மனைவியுமா நீங்கள் இருக்கணும்னு சொல்லி அவங்களும் ஆசைப்படுவாங்க. அந்த ஆசையும் நிறைவேறும். பிரிந்த குடும்பம் சேரும். கணவன் மனைவி இல்லாமல் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமா இருப்பீங்க. ஓகே, நினைச்ச காரியங்கள், தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத சூரியன் ஏற்படுத்தி தருவார். என்னென்னவெல்லாம் நம்ம செய்யணும், என்னென்னவெல்லாம் நம்ம செஞ்சால் நம்மளுக்கு அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிறத சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். ரொம்ப ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக அந்த வேலைகளை செய்வீங்க. சரியான தடம், சரியான வழி தெரியும், மனசு தெளிவாக இருக்கும். இது இப்படி செய்யணும், இது இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறது கிளியராக இருப்பீங்க. ஸோ மனசு தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்குள்ள இருக்கார். என்னதான் ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தால் ராகு அப்படிங்கிறது ராசிக்குள்ள இருக்கு. அப்படிங்கும்போது மன தெளிவு அப்படிங்கிறது இயல்பாவே சந்திரன் மேல ராகு போகும்போது தெளிவு இல்லாம தான் இருக்கும். ஆனால் சூரியன் ஐந்துல இருக்கனாலும் தெளிவு இருக்கிற மாதிரி நம்ம நம்புவோம், நம்பப்படுவோம். ஆனால் மனதளவில் இது செட் ஆகாது, இது செட் ஆகாது அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை வந்துடும். கோச்சாரத்தில் சூரியன் நம்பிக்கையை ஊட்டக்கூடிய கிரகமாக இருக்குது. ஆனால் அதே ராகு உங்களுடைய அவநம்பிக்கையை அதிகப்படுத்துது. அப்போ சிம்பிளா இந்த காலகட்டம் என்னதான் நம்ம மேல நம்பிக்கை இருந்தாலும் சுய முடிவுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. என்ன சொல்றது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளுகிட்ட, உங்களுக்கு வெல்விஷரா இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு காரியத்தையும் கேட்டு செய்து அதை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி எடுத்துட்டு போறது நல்லது. ஏன்னா சுய முடிவுகள் ராசிக்குள்ள ராகு இருக்கும்போது சுய முடிவுகள் 80-90% ஃபெயிலியரை தான் கொடுக்குது. 90% ஃபெயிலியரை தான் கொடுக்கும். ரொம்ப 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 கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. ஸோ கூட இருக்கிறவங்கள கிட்ட கேட்டு பண்ணலாம். ஓகே, பாலிய நண்பர்கள் அவங்களெல்லாம் பார்த்து பேசி பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கெட் டுகெதர்லாம் போடுவீங்க, டூர் போயிட்டு வரலாம். மலை பிரதேசங்களுக்கு டூர் எல்லாம் போயிட்டு வருவீங்க. ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். உங்களுடைய குழந்தைக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைக்கு இடமாற்றம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, அது குழந்தைக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ அதெல்லாம் பெட்டரா இருக்கு, எல்லாம் பெட்டரா இருக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்களுடைய குழந்தை ஃபீல் பண்ணுவாங்க.
அவங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் வாங்கி கொடுக்க போகிறீங்க. அவங்களுக்கு ஆபரணங்கள், ஆபரண சேர்க்கை உண்டா, ஒரு ஃபோன் வேணும், லேப்டாப் வேணும் அதுன்ட்டு கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் ஏதாவது அவங்களுக்குன்னு தனியாக ஒன்று வாங்கி கொடுப்பீங்க. லேப்டாப் ஏதாவது ஒன்று. முக்கியமாக கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்களும் தோடு, வளையல் இது வாங்கி கொடுக்க, பெண்ணாக இருந்ததுன்னா வளையல் தோடு இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு செயின். ஸோ அதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்குது. மனசு அப்படிங்கிறது கற்பனையில் மிதக்கும். ஆல்ரெடி ராகு ராசிக்குள்ள 5ஆம் இடத்துல சூரியன் அப்படிங்கும்போது கற்பனையில் மிதக்கும். அப்போது அந்த கற்பனையில் மிதக்கும் போது இங்கே ஒரு நெகட்டிவ் என்ன தெரியுங்களா? உங்களை மிஸ்கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தேடி வரும். இப்போ உங்களை இப்படியெல்லாம் செய்தால் இப்படியெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் செய்தால் இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் மிஸ்கைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மிஸ்கைட் பண்ணுறது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தவறான ஒரு நபரனுடைய அட்வைஸை கேட்டு தவறாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? முக்கியமாக அந்த ஷேர் மார்க்கெட்டில், நிஃப்டி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தவறாக இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்போது அதான் தான் சொன்னேன், முன் யோசனை இல்லாமல் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது, உங்களோட சுய முடிவுகளை தவிர்த்துக்கணும்னு சொல்லி. இப்போ வந்து அன்வான்டாக வர்றாங்க, ஒரு முகம் தெரியாதா இல்லை புதிதாக பழக்கப்பட்ட நபர்கள் வர்றாங்க, புதுசாக ஏதோ ஆஃபர் பண்ணுறாங்க, பெரிய லாபம் கிடைக்கும்னு அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு வரும்போதே, ஓ இது நம்மளை ஏமாத்துற வேலை அப்படின்னு சொல்லி போட்டு டக்குன்னு அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் என்ன ஆகுதுன்னா, அந்த டெலிகிராம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்கேம் எல்லாம் நடக்குது. நிறைய சின்ன ப்ராஜெக்டாக கொடுத்து கொடுத்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லி மொத்த காசையும் சுருட்டிட்டு விட்டுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்குது. ஸோ ரொம்ப அவேராக இருங்க இந்த மாதிரி. சரிங்களா? அதிகமாக ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆபத்து அதிகம் உண்டு இந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடமில்ல, அதில் சரியா இருங்க. சூரியன் இந்த விஷயங்களையும் செய்கிறார். உங்களுடைய காதல் அமைப்புகள் வீட்டில் தெரிய வரும் இந்த காலகட்டம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நம்ம கடமையாக இருக்குது. நம்மளுடைய விருப்பங்கள் வெளியில் வரும். நம்ம சொன்னாலும் சொல்லனாலும் மற்றவங்களுக்கு தெரியும். நம்மளுடைய முகஜாடியே காட்டி கொடுத்துரும் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிறத. முடிஞ்ச அளவுக்கு அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, கொஞ்சம் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க, போதுமானது. எமோஷன் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா வெளியில கண்ட்ரோல் பண்ணுங்க. கணவன் மனைவி அப்படிங்கிற உறவுக்குள்ள எமோஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப பொசசிவாக இருப்பீங்க. அதெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஐயோ முன்னாடியெல்லாம் அப்படி இருந்த மனுஷன் மறுபடியும் அதே மாதிரி பார்க்குறேன் உங்களைய, அதாவது வாழ்க்கை துணையாக பார்க்காம காதலனா காதலியாக பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். நல்லா புரிஞ்சுக்க. குருவோடு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் கூட. ஓகே, இப்போ அந்த சிவராஜயோகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அது என்ன செய்ய காத்திருக்கு, இதுல எல்லாம் நீங்க என்னென்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல சிவராஜயோகம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சூரியனும் குருவும் இணைந்தால் சிவராஜயோகம். உங்களுடைய முன்னோர்கள் தெய்வ காரியங்களுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, இல்லை உழவார பணி செய்திருக்காங்க, கோயில் குளங்களுக்கு கோயிலுக்கு நிலம் எழுதி வச்சிருக்காங்க, தெய்வத்துக்கு பணிவிட செஞ்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை சூழல் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சூரியனும் குருவும் இணைந்தே இருப்பார்கள். கண்டிப்பாக அந்த சமுதாயத்தில் அந்த அந்த குரூப்பில் அந்த குழந்தை அந்த குடும்பம் கண்டிப்பாக டெவலப்மெண்ட் ஆகிடும். எந்த கீழ்நிலையில் இருந்தாலும் சரி, உறுதியாக அதை சொல்ல முடியும். ஸோ அப்படி ஒரு யோகத்தை தரக்கூடிய, வெற்றியை வளர்ச்சியை தரக்கூடிய கிரக அமைப்பு தான் அந்த குருவும் சூரியனும் இணையக்கூடிய சிவராஜ யோகம். அது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மிதுன ராசியில இணையுது. 12 வருஷத்துக்கு ஒருக்காத அந்த இணைவு வரும். அதுவும் அந்த ஆனி 1ஆம் தேதியிலேருந்து ஆனி 8ஆம் தேதி வரைக்கும் கூடவே அந்த புதன் பலமாக இருக்கிறார். வீடு கொடுத்த கிரகம் பலமாக இருக்குது. இது அடுத்து 12 வருஷத்துல மறுபடியும் இதே மாதிரி அமைப்பு வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான் சொல்லுவேன் நான். ஸோ அது அப்போ தான் தெரியும். 12 வருஷத்துக்கு அப்புறம் சான்சஸ் இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவு தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது எப்படி நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல குழந்தை பேர். 20-30 வருடங்கள் ஆயிருச்சு குழந்தை இல்லை, 10 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, 20 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, 5-6 வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, இவங்க எல்லாத்துக்கும் குழந்தை பேர் இல்லை அப்படின்னு ஏங்கக்கூடிய அத்துணை கும்பராசி என்பவர்களுக்கும் கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்யும்போது குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் ஏற்படுத்துது. இந்த 8 நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக ஸ்ரீராமர் வழிபாடு, வீட்டில் ஃபோட்டோ வச்சு ஸ்ரீராமர் வழிபாடு செய்யலாம், அல்லது ஸ்ரீராமர் கோவிலுக்கே போகலாம். இங்கே வந்து எழுதுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. கும்பராசிக்கு எழுதுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே போல் சொல்லுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த எழுத்தும் சொல்லும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். என்ன எழுதணும், என்ன சொல்லணும்? ஸ்ரீராம ஜெயம் எழுதணும், ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். ஒரு நாளைக்கு ஒரு 1008, முடிஞ்ச 1,00,008 எழுதுறதும் அதே போல தான். ஒரு 8 நாள் சிரமப்பட்டு எழுதிடுங்க. காலையில் நேரமே எந்திரிங்க. உங்களுடைய ரொட்டீன் வேலையில் ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இதுக்காக ஒதுக்கிடுங்க. 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க, அவ்வளோதான். உங்களுடைய மற்ற வேலைகளை கூட சேர்த்து இதையும் செய்துட்டு போயிடலாம். ஓகே, ஒரு 1.5 மணி நேரம் முன்னாடி எந்திரிங்க. ஒரு 1008 தடவை எழுதுங்க ஸ்ரீராம ஜெயம். அது என்ன, எப்படி எழுதணும்? ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா, அவ்வளோதான், சிம்பிள். 1008 தடவை சொல்லுங்க. 1008 தடவை சொல்லிட்டு எழுதுங்க ஸ்ரீராமர் படத்துக்கு முன்னாடி, சரிங்களா? தினமும் இந்த 8 நாளைக்கு நைட் நேரம் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் கருஞ்சீரகம் 2 ஸ்பூன் உள்ளே போட்டுருங்க. 2 டம்ளர் வச்சுடுங்க. அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து குடிச்சிடுங்க. கருஞ்சீரகத்தோடு குடிக்கலாம், தப்பில்லை. அரை டம்ளர் ஒரு டம்ளர் ஸ்ரீராமர் படத்தை முன்னாடி வச்சுடுங்க. இது ஒரு 8 நாள் தொடர்ந்து செய்துட்டு வாங்க.
அப்புறம் பாருங்கள், குழந்தைக்கு அதுக்கப்புறம் குழந்தைக்காக எடுக்கக்கூடிய மருத்துவமும் குழந்தைக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் 100% ரிசல்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக ரிசல்ட்டை கொடுக்கும். உடல் ரீதியாக எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரி செய்யும். சரி செய்து நிறைய பேர் குழந்தை பாக்கியம் அடைஞ்சிருக்காங்க. சரிங்களா? மருத்துவத்தின் மூலமாக தான் கிடைக்கணும்னு ஜாதகத்துலேருந்துன்னு அதை மாற்ற முடியாது. ஆனால் குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளை வச்சுட்டு பரிகாரம் சொல்லி அதை செய்து அவங்க வாழ்க்கையில் நிம்மதி அடைகிறாங்க நிறைய பேர். போன டைமு இதே கிரக அமைப்பு ரிஷபராசியில் இருந்தது. ரிஷபராசியை மையப்படுத்தி நிறைய நண்பர்களுக்கு அதை சொன்னேன். அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரே வருஷத்தில் ரிசல்ட் கிடைச்சிருச்சு. ஒரு 12 மாதத்தில் தெரிஞ்சு போயிடும், மேக்ஸிமம் 12 months. ஆனால் ஸ்ரீராமரை வழிபாடு செய்யும்போது ஆத்மாத்மா மனசுருகி உங்கள் மனக்கண்ணில் அவங்கள கொண்டு வந்து நிப்பாட்டி அதுக்கப்புறம் அந்த வழிபாடை செய்யணும். சும்மா ஏனாதோன்னு பண்ணக்கூடாது. ஆத்மாத்மா முழு நம்பிக்கையோடு செய்யணும். கண்டிப்பாக ரிசல்ட் உண்டு. இதே வழிபாடு காதலில் வெற்றி பெறுவதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். காதலில் பிடிச்ச பையனையோ பெண்ணையோ திருமணம் பண்ணணும். ரெண்டு பேர்த்து வீட்டாரிலையும் சம்மதம் இருக்குது, ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக மன ஒற்றுமையாக இருக்கீங்க. ஆனால் வீட்டில் எதிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது வீட்டாள்கள் அதில் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு திருமணம் நடத்தி வைப்பாங்க. ஆனால் ஒருதலை காதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு இங்கே செல்லுபடியாகாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, மூன்றாவதாக என்ன விஷயம்? குடும்பம். குடும்பம், வருமானம். குடும்பம் பிரிஞ்சிருக்கு, குடும்பம் சேரணும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் வருமானம் பத்த மாட்டேங்குது, கையில் காசு பணம் பிறளவே இல்லை, சேவிங்ஸே பண்ண முடியல என்னால். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அருமையான பரிகாரம் என்னென்னா, ஒரு 8 நாள் இந்த ஆனி 1ஆம் தேதியிலேருந்து ஆனி 8ஆம் தேதி வரைக்கும் கோமாதா பூஜை செய்யணும், கோமாதா வழிபாடு செய்யணும். பூஜை செய்கிற அளவுக்கு காசு இல்லைன்னா கோமாதாவை போய் மாட்டை தொட்டு கும்பிட்டு வாங்க போதும். 2 குங்குமம், சந்தனம், மஞ்சள் தடவி விட்டு கோமாதாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, தொட்டுட்டு வாங்க. உங்களோட அந்த கோமாதாவோட வைப்பு அது மூச்சு காற்று நம்ம மேலே படணும், நம்ம அதை சுவாசிக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். இந்த 8 நாள் அதை செய்யுங்க. கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். முடிஞ்ச அளவு கடனை கட்டுற அளவுக்கு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும் கண்டிப்பாக, உறுதியாக. கொஞ்சமாவது காசு பணம் மிச்சம் பண்ணுற அளவுக்கு உங்களை டெவலப் பண்ணிவிடுங்க. அது உறுதியாக சொல்ல முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகுது. கண்ணு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாது. முக்கியமாக ஸ்பெஷல் சைல்டெல்லாம் இருப்பாங்க. அந்த பேச முடியல, திக்கி திக்கி பேசுகிறாங்க. அந்த மாதிரி சிறு சிறு வயதில் அந்த குழந்தைகள் திக்கி திக்கி பேசு. இதை பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த பேச்சு நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக நான் நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், பேச்சு நார்மல் ஆகும்.
அடுத்தது இன்னொரு விஷயம், இன்னொரு பரிகாரம், அதையும் சொல்லிடுறேன். அந்த சிவராஜ யோகத்தை சரியாக எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்காக, உங்களுடைய வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தோல்வி, எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிட்டேன் எல்லாத்துலேயும் லாஸ் தான், கொஞ்சம் கூட மிச்சம் பண்ண முடியல, பிஸ்னஸே பண்ண முடியல, எல்லாமே லாஸ் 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 இருக்கிறத இழந்துட்டே வர்றேன், எனக்கு வெற்றி அப்படிங்கிறது என்னோட வாழ்க்கையில் கிடையாதுன்னு ஏக்கப்பட்டிருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 8 நாள் தொடர்ந்து அரச மரத்து பிள்ளையாரை டெய்லி 27 முறை சுற்றி கும்பிடுங்க. அரச மரத்து பிள்ளையாரை கொஞ்சம் அபிஷேகம் பண்ணுறது கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போய் கூட அபிஷேகம் பண்ணுங்க, போதுமானது. இந்த அருகம்புல் வச்சு அரச மரத்து பிள்ளையாருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணி கும்பிட்டுவாங்க. கண்டிப்பாக அதுக்கப்புறம் தோல்வி அப்படிங்கிறது லைஃப்பில் இருக்காது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃப் ரன் பண்ண முடியும். என்ன நினைக்கிறீங்களோ தாமதமானாலும் ஃபைனலாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. சொல்கிற வார்த்தை நல்லா ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. இப்போ எண்ணங்களை ஈடேற்றி தரக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த 8 நாள் மட்டும்தான். ஏன் சார் அந்த சிவராஜ யோகம் இருக்கே, இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கே அப்படின்னா, இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கு இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முதல் 8 நாட்கள் அந்த வீட்டதிபதியான புதன் ஆட்சி பலத்தில் இருக்கிறார். ஸோ அதுதான் இங்கே முக்கியமான விஷயமா இருக்கு. மீண்டும் இந்த மாதிரியான ஒரு நிலை வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஓகே, இப்போது புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யணுமானா புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது. மாற்றங்கள், வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 3ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார், கேது கூட சேர்ந்திருந்து 3ஆம் அதிபதியினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாகும், ரொம்ப அக்ரஸிவாக நடந்துக்குவீங்க, கொஞ்சம் வேகம் அதிகமாக இருக்கும், விவேகம் குறைவாக இருக்கும், சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய விருப்பங்களை 8ஆம் தேதிக்கு மேலே யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. 8ஆம் தேதிக்கு மேலே யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த பெரிய எதிர்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதை நீங்கள் உணர முடியும். கண்டிப்பாக பெரிய பெரிய எதிர்ப்புகள் குறையிறதை உணர முடியும். உடல் ரீதியாக அந்த உடல் ஆரோக்கியம் படிப்படியாக நம்மளுக்கு ரிவர்ஸ் ஆகிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஓ நல்லா இருக்கும், இப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வரும். தெளிவாயிடுவீங்க, ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க இந்த காலகட்டம். அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய சிந்தனையை, உங்களுடைய திட்டத்தை சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை ரொம்ப பர்ஃபெக்டாக செய்து முடிப்பீங்க. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லும்போது 4ஆம் அதிபதி ஆனி மாதம் 8ஆம் தேதி, அதாவது 29/6/25 அன்னைக்கு ஆனி மாதம் 15ஆம் தேதி சுக்கிரன் 4ஆம் பாவத்தில் போய் பலம் அடைகிறார். 4ஆம் இடத்துல ஒரு ஆட்சி பலம் மட்டும் இல்லை, கும்பத்துக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயம். அங்கே 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பலம் அடையுது. அப்போ உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல ரிலீஃப் இந்த காலகட்டம் கிடைக்கும். அதே நேரத்தில் வண்டி வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கும். தாயாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். தாய்க்கும் தந்தைக்கும் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாவாங்க. இதெல்லாமே நல்லபடியாக இருக்குது. மனசுக்கு பிடிச்ச நிகழ்வுகள் நிறைய நடக்க போகுது. அதே போல் உங்களுக்கு உங்கள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருந்து ஆடம்பர பொருட்கள் வரைக்கும் எல்லாமே வாங்கி போடக்கூடிய ஒரு மனநிலைமை உண்டாகுது உங்களுக்கு. கண்டிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் வந்து எல்லாமே வாங்குவீங்க.
ஸோ அப்படி ஒரு சூழல் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்பட போகுது. வீட்டுக்கு தேவையானதை வாங்குறதும் இல்லாமல் உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்குவீங்க. நிறைய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. ஆனால் என்ன சொல்கிறது என்னென்னா, தேவை அறிந்து இங்கே செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, அவர் வக்கரமாக போகிறாரு. அப்படிங்கும்போது மாதம் கடைசியில் பர்ச்சேஸ் கிர்ச்சேஸ் போனீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வாங்கிடுவீங்க. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. முக்கியமாக வயதானவங்கள் பெரிய ரிலீஃப் அடைவீங்க. வயசானவங்க ரொம்ப நல்லா ரிலீஃப் அடைவீங்க. ஸோ கும்பத்துக்கு எப்பவுமே வந்து அந்த சளி தொந்தரவு, வீசிங் தொந்தரவு, மூச்சு பிரச்சனை, அதே போல் இஎன்டி ஸ்கின்னு தொந்தரவு கும்பத்துக்கு வந்துன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்களை குணப்படுத்த முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதில் எல்லாம் இருந்துமே பெரிய ரிலீஃப் நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும். ஸோ இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி இலவச அடிப்படை வகுப்பு எடுக்க போகிறோம். ஜோதிடத்தில் ஆர்வம் இருக்கக்கூடிய தமிழ் எழுத படிக்க தெரிஞ்ச நண்பர்கள் அந்த குழுவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பயன்படுத்திக்கிடலாம். அப்போ இவ்வளோ நல்ல விஷயங்கள், இவ்வளோ நிறைய விஷயங்கள் கும்பராசிக்கு ஃபேவராக இருக்குது. இருந்தாலும் ராசிக்குள்ள ராகு அல்லது கேது இருந்ததுன்னா அதை மனசை ஏற்றுக்காது. ஸோ அந்த நிலையில தான் கும்பம் இப்போதைக்கு இருக்குது. மன நிம்மதி அடையணும்னா தினமும் யோகா பண்ணணும். அடுத்து வரக்கூடிய 1.5 வருஷ காலம் யோகா மெடிடேஷன் இல்லாமல் நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கவே முடியாது. அதுக்காக மது அப்படிங்கிற விஷயத்தையும் போதை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயும் போயிடாதீங்க தயவு செஞ்சு. கும்பராசி மறுபடியும் மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போது இந்த கும்பராசிக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, சிம்பிள் பெருமாள் வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் 2 நெய் தீபம், கொஞ்சம் துளசி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அற்புதமான மாற்றங்கள் உங்களால் பார்க்க முடியும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.